ஹாய்ங்க, இன்றைக்கி சுரக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கொஞ்சமாக சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு 50 கிராம். வெங்காயம் நிறையா ஆட் பண்ணுறவங்க வந்துட்டு கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் நம்ம சுரக்காயை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சுரக்காயை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனையும் சாம்பார் தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா சுரக்காய் வந்துட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பு இது கூட ஆட் பண்ணுறோம். பருப்பு வேக வைக்கும்போது விளக்கெண்ணெய் கொஞ்சமாகவும், தெரியும் எல்லாத்துக்கும், மேக்ஸிமம் பிகினர்ஸ்க்கு வந்துட்டு இது சொல்கிறேன். பருப்பை வந்து நீங்கள் குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலேயோ வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணையும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வைங்க. ரசம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் அதுலேயே வந்துட்டு 2 தக்காளியும் போட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரசத்துக்கும் தக்காளி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டோம். சாம்பார் தூளும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் அதில் போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணோம். பருப்பு வேக வைக்கும்போது அந்த பருப்பு தண்ணி இருக்கும். அந்த பருப்பு தண்ணி வந்துட்டு உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இது குவிக்காக செஞ்சிடலாம் அந்த சாம்பார். புளி வந்துட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். இது கூட வந்துட்டு நீங்கள் இறக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் போட்டிங்கனாலும் டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.